Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னைசேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் நிறுவனர் தலைவர் திருச்சி பொன் முருகேசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது, பாரதிய ஜனதாவுடைய தூண்டுதலின் அடிப்படையில் சில தலைவர்கள் எங்கள் சமூகத்தில் இருக்கின்றனர். அவர்களிடம் பணங்களை கொடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை SC பட்டியலிலிருந்து இந்த சமூகத்தை வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க சொல்லி அவர்களை தூண்டிவிடுகின்றனர். 02-08-2025 தேதி அன்று தேனி மாவட்டம் பங்களாமேட்டில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை SC பட்டியலிலிருந்து வெளியேற்றி வேண்டி நடத்தவுள்ள பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுக்குமாறும், பட்டியல் சமூக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்டு பட்டியல் சமுதாயத்தை சாராத அவர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய மனு அளித்தோம் என்றும், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் SC பட்டியலிலேயே நீடிக்க வேண்டும் என்றும் அந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும்பான்மையான மக்கள் விரும்புவதாகவும் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.